ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருப்பத்தூரில், திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒரு நற்செய்தி. ஏற்கனவே திருப்பத்தூரில் வந்து குழந்தைகள் நல மருத்துவர் வந்து டாக்டர் சுரேஷ் சார் நல்லா சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறாரு. அவர் கைராசிக்கார் டாக்டர், நல்ல பேர் எடுத்துறாரு குழந்தைங்களுக்கு. அவர் கிளினிக் பக்கத்துலேயே புதுசாக ஸ்கேன் சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்க மிஸ்ஸஸ்ஸே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, டாக்டர் கவிதா மேடம். அங்கே இருக்கிற மக்கள் நல்லா பயனடையணும்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் டெக்னாலஜிலாம் ஒரு நல்ல லேட்டஸ்ட் மிஷின்லாம் வர வச்சுருக்காங்க. ஸ்கேன் மிஷினு வந்து பயனடைங்க. ரொம்ப சிறப்பான கைராசிக்கார் டாக்டர். அவங்க மிஸ்ஸஸும் பக்கத்துலேயே பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துமாரியம்மன், ஸ்ரீ முத்துமாரியம்மன் தெருவில் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலும் ஸ்கேன் சென்டரும் எல்லாமே அங்கே தான் இருக்குது. நீங்கள் நல்லா போய் பயனடைங்க. நன்றி.